இதுவரையில் பயோக்கு மருத்துவத்தில் ஆற்றல் இணையங்களை எவ்வாறு ஆற்றல் தேக்கம் இல்லாமலும் தடை இல்லாமலும் எப்படி நம்ம சிகிச்சை அளிப்பது, நமக்கு நாமே எவ்வாறு சிகிச்சை அளித்துக் கொள்வது, மற்றவருக்கு எப்படி நாம் அதற்கான சக்தி ஓட்டங்களை தடையில்லாமல் பார்த்துக்கொள்வதற்கான எப்படி சிகிச்சை அளிப்பது என்பதை பற்றியும் நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ளே தச நாடிகள் இருக்குது. அந்த தச நாடிகள், அதாவது 10 நாடிகள், இடநாடி, பிங்கள நாடி, சூஷ்ம நாடின்னு சொல்லுவோம். அது இது இல்லாமல் இன்னும் ஒரு 7 நாடிகள் இருக்குது. அந்த தச நாடிகளில் மொத்தம் தச நாடிகளில் இடநாடி பிங்கள நாடியோடு மற்ற நாடிகள் ஒரு சில இடங்களில் உடம்புக்குள்ளே ஆற்றல் வந்து சங்கமமாகுது. அப்படி ஆற்றல் சங்கமமாகிற அந்த இடங்களில் மொத்தம் நான்கு இடங்கள் இருக்குது. அந்த 4 இடங்களில் ஆற்றல் தேக்கமோ தடையோ இல்லாமல் இருந்தால் நாம் இன்னும் நிறைய நோய்கள் வராமல், நோய் உபாதைகள் உடம்புக்குள்ளே தாக்குதல் இல்லாமல் நம்ம ஆனந்த வாழ்வை மேற்கொள்ள முடியும். சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை மேற்கொள்ள, நோயற்ற ஆனந்த வாழ்வை நம்மளால் மேற்கொள்ள முடியும் அப்படின்றதான் பயோக்கு மருத்துவத்தின் முக்கியமான கோட்பாடுகள். அந்த அடிப்படையில் இப்போது உங்களுக்கு ஒரு புள்ளியை காமிக்க போகிறேன். அந்த புள்ளியில் வலிகளோ வேறு ஏதாவது தொந்தரவுகளோ இருந்தது அப்படின்னு சொன்னால், மூளையோட தொடர்புடைய, அதாவது அது வந்து அந்த பாயிண்ட் மூளையில் இருக்கின்ற ஹைப்போதாலமஸை இயக்கக்கூடிய முக்கியமான புள்ளியாகும். அந்த புள்ளி ஹைப்போதாலமஸுடைய ஆக்டிவிட்டீஸ், அதனுடைய செயல்பாடுகள் சரியாக இருந்தால் மட்டுமே பிட்யூட்டரினுடைய இயக்கத்தன்மை இருக்கும். மூளையில் இருந்து செயல்படுகின்ற நம்ம சுரப்பு மண்டலத்துக்கு மாஸ்டர் கிளான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நாளமில்லா சுரப்பிகள் மாஸ்டர் கிளான், அந்த பிட்யூட்டரி இயல்பான இயக்கத்திற்கு உட்படும். ஆகவே ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு மண்டலங்கள் இயக்கத்திற்கு ஹைப்போதாலமஸுடைய ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப முக்கியமானது. ஆகவே நரம்பு சம்பந்தமான இயக்க கோளாறுகளுக்கும் சர்க்குலேட்டரி சிஸ்டம், அதாவது ரத்தம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு பம்ப் பண்ணி உடல் முழுவதும் சீரான இயக்கத்திற்கு உட்படணும் அப்படின்னு சொன்னால் அந்த சர்க்குலேட்டரி சிஸ்டமும் சீராக அமைய வேண்டும். இது மூன்று தன்மைகளும் சீராக இருக்க வேண்டும் என்றால் ஹைப்போதாலமஸுடைய இயக்கம் சீரான அளவில் இருக்கணும். நரம்பு மண்டலம் சம்பந்தமானது, சர்க்குலேட்டரி சிஸ்டம் சம்பந்தமானது, ஹார்மோன் சம்பந்தமானது. இந்த மூன்று சிஸ்டத்தை ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்த நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் அதில் வலி இருந்ததுன்னா உங்களுக்கு நோய் உபாதைகள், நான் சொல்கிற இது சார்ந்த பிரச்சனைகள் எங்கேயோ இருக்குதுன்னு அர்த்தம். ஆகவே அதை இந்த இடங்களில் வலி இல்லாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது low pressure, high pressure, diabetic, ஜீரண கோளாறுகள், இப்போ இதெல்லாம் இல்லாமல் நம்ம உடலை பாதுகாக்க முடியும். அது எங்கே இருக்குன்னு இப்போ காமிப்போம். அன்பார்ந்தங்களே, இப்போ காமிக்கிற இந்த இடத்துல இடநாடி பிங்கள நாடியும் இந்த இடங்களில் சங்கமமாகின்ற புள்ளியாகும், மற்ற நாடிகளோட சங்கமமாகின்ற இடமாகும். இந்த இடத்துல வலிகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் சர்க்குலேட்டரி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம், ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்தது நரம்பு மண்டலங்கள் சார்ந்த நோய் உபாதைகள் உடம்புக்குள்ளே இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆகவே இந்த பகுதிகள்லையும் நோய் உபாதைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பகுதியில் வலி இல்லாமல் நம்ம பார்த்துக்கிடணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், இந்த பகுதியில் நாம் இது மாதிரியான நமக்கு நாமே அழுத்தம் கொடுக்குற பொழுது இந்த பகுதியை நாம் வந்து இயக்கத்துக்கு உட்படுத்த முடியும். அதே மாதிரி இந்த பகுதியிலையும் நாம் இது மாதிரி அழுத்தம் கொடுக்குற பொழுது நாம் வந்து அந்த ஆற்றல் தேக்கம் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா நோய் உபாதையிலேருந்து நம்ம விடுபட முடியும். இப்போ என்னன்னு சொன்னாக்கா, இது வந்து வலது கால், இது இடது கால். வலது காலில் இடநாடி, அதாவது பயோக்கு மருத்துவத்தில் இந்நாடி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இந்நாடி வந்து இங்கிருந்து புறப்பட்டு தண்டுவடத்துடைய கடைசி எலும்புக்குள்ளே கிராஸ் ஆகி வலது காலிலிருந்து புறப்படுற இந்த நாடி இடது மூளையோட தொடர்பு கொள்ளுதுங்க. அதுக்கடுத்தது இடது காலிலிருந்து புறப்படுகிற இந்த நாடியானது வலதுபுற மூளையோட தொடர்பு கொள்ளுது. காக்சிக் போனும் டெயில் போனுன்னு சொல்ல முடியாது, அந்த போனில் கிராஸ் பண்ணி அது வந்து இடது மூளையோட தொடர்பு கொள்ளுது. ஆகவே இந்த நாடி இங்கே இந்த பகுதியில் நம்ம ஆற்றல் தேக்கம் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூளையோட ஹைப்போதாலமஸை இயக்கக்கூடிய புள்ளியாக அமைகிறது. மூளையிலோட ஹைப்போதாலமஸ் இயக்கத்தன்மை எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம சீராக வச்சிருக்கிறோமோ அதை பொறுத்து தான் மாஸ்டர் கிளாண்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பிட்யூட்டரியுடைய இயக்கத்தன்மை. ஆக பிட்யூட்டரியுடைய தன்மை இயக்கத்தன்மை எந்த அளவுக்கு நாம் சீரான இயக்கத்திற்கு நாம் வச்சிருக்கிறோமோ அதை பொறுத்து தான் மற்ற தைராய்டுலேருந்து செக்ஸுவல் கிளாண்ட்லேருந்து தைமஸ் தைரம் மற்ற எல்லா கிளாண்டுமே நம்ம சீரான இயக்கத்துக்கு உட்படும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற ஜீரண சுரப்பிகளை என்சைம்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம ஜீரணத்துக்கு அதுதான் அடிப்படையான ஒன்று. அந்த அடிப்படையான ஜீரண சக்தி ஒன்று கூட என்சைம்ஸையும் ரெகுலேட் பண்ணுறது இந்த இடங்கள் தான். அப்போ ஜீரண கோளாறுகளானாலும் ரத்த ஓட்டங்கள் சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தாலும், அல்லது நரம்பு மண்டலங்கள் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், அல்லது ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த இடத்துல வலி இல்லாமல் இருந்ததுன்னா நோய் இல்லைன்னு அர்த்தம். இந்த மூன்று சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லைன்னு அர்த்தம். ஆகவே நம்ம நார்மலாக வாக்கிங் போக சொல்கிறோம். வாக்கிங் போகிற போது நமக்கு என்ன அப்படின்னா இந்த காப் மசில்ஸ் தான் அதிகமாக வேலை செய்யக்கூடிய இடம். இந்த காப் மசில்ஸ் அதிகமாக வேலை செய்யக்கூடியதாக இருப்பன்ற காரணத்தினால் நமக்குள்ள ரத்த ஓட்டங்கள் சீராக்கப்படுகிறது, ஹார்மோன் சிஸ்டம் வந்து ரெகுலேட் பண்ணப்படுகிறது. இதனால் நமக்கு சுகர் வந்து கட்டுப்பாட்டுக்கு வருது, ப்ரெஷரும் கட்டுப்பாட்டுக்கு வருங்க. இதுதான் இதனுடைய சூட்சமம். ஆகவே இந்த இடத்துல நம்ம வலி இல்லாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நிறைய நோய் உபாதையிலேருந்து நம்ம விடுபட முடியும் அப்படின்றதான் பயோக்கு மருத்துவத்தினுடைய முக்கியமான கோட்பாடுகளாகும். கெண்டைக்கால் பகுதியில் இருக்கிற இந்த ஆற்றல் இணையத்தை, ஆற்றல் மைய, அதாவது எனர்ஜி கன்வர்ஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பகுதியில் நமக்கு நாமே எவ்வாறு சிகிச்சை அளித்துக் கொள்வது, நமக்கு நாமே இந்த பாயிண்டில் எப்படி அழுத்தம் கொடுப்பது, எவ்வாறு அழுத்தம் கொடுத்து நம் அந்த பகுதியில் ஆற்றல் தேக்கம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். அந்த காப் மசில்ஸ் உள்ள ஆற்றல் இணையம், அந்த ஆற்றல் இணையத்தில் ஆற்றல் தேக்கமோ தடையோ இல்லாமல் எவ்வாறு பார்த்துக்கொள்வது, அப்படி ஆற்றல் தேக்கமோ தடையோ இல்லாமல் இருந்தால் நம்ம நோய் உபாயிலிருந்து விடுபடலாம் அப்படின்றத பார்த்தோம். இப்போ என்னென்னா அதை எப்படி நமக்கு நாமே அதுக்கு சிகிச்சை அளிப்பது என்பதை பற்றி இப்போ பார்ப்போம். இப்போ என்ன, இந்த காலை ஒரு கால் மேலே தூக்கி இப்படி வச்சு இந்த கட்டை விரலை என்ன பண்ணோம், அந்த மார்க் பண்ண அந்த இடத்துல அழுத்தம் கொடுத்து விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கலாம். விட்டு விட்டு ஒரு 5, 6 அல்லது 10 முறை கூட அழுத்தம் கொடுக்கலாம். அல்லது அல்லது பிடிங்க. அப்படியே ஒரு நிலையான அழுத்தம், ஒரு குறிப்பிட்ட அழுத்தம் கொடுக்கும்போது லேசாக வலி வந்ததும் அப்படியே நிறுத்திடலாம். நிறுத்தின பிறகு அதே மாதிரி நிறுத்தின பிறகு கொஞ்சம் நேரம் வரையிலும் அது 1 நிமிஷம் ஆகலாம் அல்லது 2 நிமிஷம் ஆகலாம். 2 நிமிடங்களுக்கு பிறகு வலி அதுவாக குறையும். லேசாக இருக்கிற வலி திரும்ப அதுவாக குறையும். அதுக்காக வலி இருந்ததுன்னா அதிகமான அழுத்தம் கொடுக்குற, வலிக்கிற அளவுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி கூட தான் வேறு சில பக்க விளைவுகள் ஏற்படுறது வாய்ப்பு உண்டு. லேசான வலி வரும்பொழுதே நீங்கள் அழுத்தம் கொடுக்கறத நிறுத்திடணும். அப்படி நிலையான அழுத்தத்தை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிறிது நேரத்துக்கு பிறகு அதுவாக வலி குறையும். வலி குறைஞ்சோடனே நீங்கள் மெதுவாக நீங்கள் தளர்த்திடலாம். சப்போஸ் அது ரொம்ப நேரத்துக்கு பிறகும் வலி குறையல அப்படின்னா நீங்கள் அதிகமாக அழுத்தம் கொடுத்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஆகவே என்ன பண்ணால் உங்களை அழுத்தத்தை குறைச்சி மீண்டும் தன்னுடைய பழைய நிலைமைக்கு லேசான வலி வரும்பொழுதே நீங்கள் நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்படி தான் இதுக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். இவ்வாறு இந்த காலுக்கு செஞ்ச மாதிரி திரும்பவும் அந்த காலை அதே மாதிரி நம்ம இதுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும். நமக்கு நாமே முதல்ல விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கலாம், இப்படி அழுத்தம் கொடுக்கலாம். அல்லது இதை விட சிறந்தான ஃபேர்ம் ப்ரெஷர் நல்ல பக்காவான ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்றது பார்த்துருக்குறோம். அதே மாதிரி அழுத்தம் கொடுத்து அழுத்துங்க. இப்படி ஒரு ஃபேர்ம் ப்ரெஷர் வலி, லேசான வலி உணரும் போதே இந்த ஃபேர்ம் ப்ரெஷரை நிலையான அழுத்தத்தை கொடுத்து நிறுத்தணும். இப்படி நிறுத்தணும்னா அது வலி குறைஞ்ச பிறகு மீண்டும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்தி அதை எடுத்தோம் அப்படின்னா இதுக்கு சிகிச்சை முடிந்தது அப்படின்னு அர்த்தம்.